புகழும் இறைவனுக்கே என்று எனது உரையை ஆரம்பம் செய்து, அஹ், ராமேஸ்வரத்துக்கு விருது வாங்குறதுக்காக அஹ், பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை தேர்வு செஞ்சு நமக்கு அஹ், அனுப்பி வச்சுருந்தாங்க. அந்த அடிப்படையில் விருதுக்காக போல இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் செய்கிற சமுதாய பணி அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டும் இல்லாமல் ஓட்டுநர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் அஹ், எண்ணற்ற நன்மைகளை செஞ்சிட்டு இருக்கிற பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் இறைவனுக்கு பயந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு சகோதர சகோதரிகள் பொருளாதாரத்தை வாங்கி தான் நம்ம அ- அனைத்து சமுதாய பணி செய்கிறோம். இந்த விருது கூட இந்த சம சகோதர சகோதரிகளுக்கும் இந்த பிரார்த்தனை போய் சேரும். ஏன்னு சொன்னால் எல்லா சமுதாய பணிக்கும் சகோதர சகோதரிகள் தான் பொருளாதாரம் வழங்குறாங்க. அந்த பொருளாதாரம் வழங்குகின்ற அந்த அந்த சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து பள்ளிப்பட ஆட்ட மக்கள் நற்பணி சங்க தோழர்களும் தங்களால் சக்திக்கு முடிந்ததை செலவு செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த ராமேஸ்வர விருதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கிறோம். அதற்காக ஒரு இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைக்கிறோம். பிரார்த்தனை செய்வீர்களா? எங்களுக்காக பிரார்த்தனை செய்வீர்களா? இன்னும் எண்ணற்ற நன்மைகள் செய்திட, இறைவனின் கூலியை பெற்றிட, இயன்றதை இல்லாதவர்களுக்கு செய்திட எங்களுக்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மீண்டும் ஒரு முறை மிக வலுவாக கேட்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே மிக சிறந்தது பிரார்த்தனை, பிரார்த்தனை, பிரார்த்தனை மட்டுமே. அந்த பிரார்த்தனையை கேளுங்கள். பள்ளிப்பட ஆட்ட மக்கள் நற்பணி சங்கம் அஹ், அப்துல் கலாம் விருது பெற்று திரும்பி வர, ந- நலமுடன் திரும்பி வர இறைவனிடத்திலே நாங்களும் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறோம்.